வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்னைக்கு இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆப்ரேஷன் சிந்தூர் மே மாதம் 7ஆம் தேதி அதிகாலை 1:33க்கு நமது இராணுவம் நடத்திய ஒரு ப்ரிசைஸ் ஸ்ட்ரைக், ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நடந்தது அப்படிங்கிற விவரங்களை முழுமையாக நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆப்ரேஷன் சிந்தூர். சரி, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற பேர் ஏன் வச்சாங்க அப்படின்றதுக்கே ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, இந்த இறந்து போன 26 நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்களின் மனைவிமாரின் குங்குமம் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அந்த குங்குமத்துக்கான நீதி வழங்கும் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி தான், justice for the dead people அப்படின்னு சொல்ற அர்த்தத்துல தான் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. பேர் மட்டும் ஆப்ரேஷன் சிந்தூர்னு வைக்கலைங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன வச்சிருக்காங்கன்னா, அதுக்கு கமாண்டிங் ஆஃபீஸர்ஸாக வச்சது ரெண்டு பேருமே பெண்கள் தான். ஒருத்தங்க மிலிட்ரியை சேர்ந்த சோஃபியா குரேஷி, இன்னொருத்தங்க விமானப்படையை சேர்ந்த விங் கமாண்டர் வாமிகா சிங் ஆகிய இரண்டு பெண்கள் தலைமையில் தான் இந்த ஆப்ரேஷன் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக நம்ம பார்க்கலாம். மொத்தம் 26 தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்தது தாக்குதலுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நடந்தது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா சர்ஜரி பண்ற மாதிரி உள்ள போய் ஆப்ரேஷனை பண்ணிட்டு வெளியே வர்றது. இது வந்து ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக். ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்னா நம்ம வந்து இந்தியாவிலேயே இருந்து கொண்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத கேம்பெல்லாம் இங்கிருந்தே ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இதான் ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ல தாக்கப்பட்ட அந்த 9 இடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதோட விரிவான தாக்குதல்கள் மட்டும் இல்லை, அந்த இடத்தோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்றதையும் அதில் சொல்லியிருக்கிறாங்க. முதல் இடம் வந்து தர்ஜால் கேம்ப் அப்படின்னு பேரு, சியால்காட்ல இருக்கு. இது பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கக்கூடிய இடம். சரியா? இந்த பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. லஷ்கர் இ தொய்பாவோட ட்ரைனிங் சென்டர் இது. இங்கேருந்து ட்ரெயின்டு டெரரிஸ்ட் தான் வந்து மார்ச் மாதத்தில் ஒரு தாக்குதல் நடந்து அதில் 4 போலீஸ் ஆஃபீஸர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க ஜம்மு காஷ்மீரில். அதை செய்தவர்கள் இந்த சியால்காட்டை சேர்ந்த தர்ஜால் கேம்ப் அப்படின்ற பகுதியிலிருந்து வந்தவர்கள். இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா மெஹ்முனா தயா கேம்ப் அப்படின்னு பேர். இதுவும் சியால்காட்டில் தான் இருக்குது. இது வந்து 12 முதல் 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் வந்து ஹிஸ்புல் முஜாஹிதீன் கேம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் எதுக்கு காரணமானவர்கள்னா பத்தான்கோட்டில் இருக்கக்கூடிய ஏர் பேஸை தாக்குனாங்கல்ல, அதுக்கு காரணமானவர்கள். அடுத்தால பார்த்தீங்கன்னா மர்காஸ் தபா அப்படின்னு பேர். அது வந்து முர்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கக்கூடியது. இது இவங்களோட மெயின் இது என்னன்னா, அஜ்மல் கசாப்னு ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அந்த டேவிட் ஹெட்லி அப்படின்னு சொல்லி 2 பேர் வந்து மும்பை தாக்குதலில் ஈடுபட்டாங்களே, அவர்கள் இந்த முகாமிலிருந்து ட்ரெயின் செய்யப்பட்டவர்கள். அடுத்தால பார்த்தீங்கன்னா மர்காஸ் சுபான் அல்லா, இது வந்து பாவல்பூர்ல இருக்கிறது. இங்கே தான் இது வந்து ஜெய்ஷி முகமதோட ஹெட் குவார்ட்டர்ஸே இதுதான். அதை பற்றின விரிவான விஷயத்த அப்புறமா சொல்கிறேன். இங்கே தான் வந்து அவங்களோட எல்லா விதமான ட்ரைனிங்கு, ரெக்ரூட்மெண்ட்டு எல்லாமே இங்கே தான் நடக்கக்கூடியது. டாப் லீடர்ஸ் அடிக்கடி அங்கே வரக்கூடிய இடம். அடுத்தால போக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய முகாம்கள் என்ன, இந்த முதல்ல சொன்ன நாலும் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கிறது. இதுக்கு அடுத்தால இருக்க 5ம் பாகிஸ்தானுக்கு வெளியே, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடியது. இது வந்து தவாய் நலா கேம்ப் முசாஃபர்பாத்ல இருக்கு. இங்கே வந்து லஷ்கர் இ தொய்பாவோட ட்ரைனிங் சென்டர் இருக்கு. இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2024 அக்டோபரில் 20ஆம் தேதி நடந்த சோனாமார்க் அட்டாக்ல சம்மந்தப்பட்டவர்கள் இவங்க தான். 24ஆம் தேதி நடந்த குல்மார்க் அட்டாக்கும் இவங்க தான். 22 ஏப்ரல் 2025 நடந்த பெஹல்காம் கேம்ப் இப்போ லாஸ்டாக நடந்ததும் இந்த குழுவை சேர்ந்தவர்கள் தான் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஏப்ரல் 22. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா சாய்தனா பிலால் கேம்ப் அப்படின்னு பேர். ஜாஃபராபாத் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு. இது இவங்க வந்து specialised in weapon explosive jungle survival ட்ரைனிங்லாம் இங்கே தான் கொடுக்குறாங்க. அதாவது காடுகளில் எப்படி வெற்றிகரமாக உள்ளே போகிறது அப்படின்னு. புல்பூர் கேம்ப் அப்படின்னு ஒன்று இருக்குது. கொட்லி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது வந்து லஷ்கர் இ தொய்பாவோட பேஸு. இங்கே தான் இங்கே ட்ரெயின் ஆனவங்க தான் எந்த அட்டாக்லாம் பண்ணியிருக்காங்கன்னா 2023 ஏப்ரலில் நடந்த பூஞ்ச் அட்டாக்கு, அதே போல் 2024 ஜூன் மாதம் நடந்த அமர்நாத் பில்கிரிம்ஸ் மேலே நடந்த அட்டாக்கு. அடுத்தால பர்னாலா கேம்ப்னு பேர், பீமர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு.
இங்கே வந்து ஆயுத பயிற்சி, காடுகளில் கடந்து செல்லும் பயிற்சி இதெல்லாம் பெரும்பாலும் இங்கே தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. கடைசியாக அபாஸ் கேம்ப்னு ஒன்று, அதுவும் கொட்லின்ற இடத்துல தான் இருக்குது. இங்கே வந்து 15 ஆப்ரேட்டிவ்ஸ் வந்து ஒவ்வொரு சைக்கிள்லையும் ட்ரைனிங் ஆகிட்டே வராங்க. ஒரு செட்டுனா 15 பேர் எடுத்து ட்ரெயின் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து சூசைட் ஸ்குவாடோட ட்ரைனிங்லாம் இந்த இடத்துல தான் பொதுவாக கொடுக்கப்படுகிறது. இந்த அட்டாக்கை வந்து நம்ம இராணுவம் சொல்லும்போது 3 விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, this precision attack was based on a credible intelligence, முழுமையாக நம்பத்தகுந்த ஒரு ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதல். In this is a precision strike. Precision strike அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட குறி தவறாமல் தாக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இதை நடத்தி இருக்கிறோம். And ensured that no civilian or military installations were harmed. அதாவது பொதுமக்களோ பாகிஸ்தான் இராணுவத்தின் தளங்களோ பாதிக்கப்படாத அளவுக்கு இந்த தாக்குதல் ப்ரிசிஷனாக செய்யப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட ஒவ்வொரு சைட்லையுமே there was a direct role on the Indian terror அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு நேரடி தொடர்பு கொண்ட நபர்கள் இருந்த அந்த இடங்கள் மட்டும்தான் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. அதாவது பாகிஸ்தான் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. அதனால இதை இந்தியா பாகிஸ்தான் போர்னு சொல்லக்கூடாது. It's a operation Sindoor, ஒரு முறை மட்டும் செய்யப்பட்ட ஆபரேஷன். இந்த ஆபரேஷன் நடந்த 9 இடங்களிலும் குறிப்பாக இந்தியாவில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களில் நேரடியாக ஈடுபட்டவர்கள் இருந்த இடங்கள் அப்படின்றது வர தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம போர் போர்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது. இது வந்து தீவிரவாதிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட துல்லியமான ஒரு நடவடிக்கை. பாஜகவை சேர்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த முறை இந்த தாக்குதலை நடத்திய நமது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வந்து நாம் பாராட்டுதலை தான் தெரிவிக்க வேண்டும். மோடி அவர்கள் தன்னுடைய இராணுவ படை தளபதிகளோடு சரியாக உரையாடி மிக சரியாக திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்தி தீவிரவாதத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து இருக்கிறார். கட்டுக்குள் கொண்டு வந்துருவார் அப்படின்னு நம்புவோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மசூத் ஆசாத்ன்ற அந்த நபர் வந்து இறந்துட்டானா இல்லையான்னு தெரியல. இறந்திருந்தால் இதுக்குள்ள செய்தி வந்திருக்கும். அபிஷியலாக இதுவரை எந்த செய்தியும் வரல. உலக நாடுகள் தங்கள் அதிர்ச்சியை தெரிவிப்பாங்கல்ல வழக்கம் போல. ஸோ சங்கிகள் வந்து வழக்கம் போல இது வந்து இந்தியா பாகிஸ்தான் சண்டை ஆரம்பிச்சிருச்சு சண்டை ஆரம்பிச்சிருச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இது சண்டையெல்லாம் ஆரம்பிக்கல. ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த படுகொலைக்கு எதிரான ஒரு தீவிரமான ஒரு நடவடிக்கையாக, பதில் நடவடிக்கையாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதில் நடவடிக்கையை மற்ற நாடுகள்லாம் பெருசாக ஒன்றும் கண்டிக்கலாம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் இந்த பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கண்ட்ரிஸ். அதனால எந்த நாடுகளும் உடனடியாக இதுக்கு ரிட்டாலியேட்லாம் பண்ண மாட்டாங்க. பாகிஸ்தான் தரப்புல இருந்து இதுக்கு எந்த பதிலும் இன்னும் பெருசா வரல. ஒரே ஒரு பதில் மட்டும் வந்திருக்கு, இது தீவிரவாத தாக்குதல்லாம் கிடையாதுங்க, பொதுமக்கள் மீது தான் தாக்கியிருக்காங்க. ஒரு 26 பேர் இறந்துட்டாங்க பொதுமக்கள் அப்படின்னா அவங்க தரப்புல ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிக்கை அப்படிதான் வரும், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இல்லை ஆமா தீவிரவாதிகளை தான் தாக்குனாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தானே அதை ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். ஆமா எங்க நாட்டில் வந்து நாங்கள் தீவிரவாதிகளுக்கு தான் வச்சு அடைக்கலம் கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால அவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அதை நம்ம பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்போதைக்கு இதை வந்து அவங்க சொன்னதே இதான் சொல்றாங்க, நான் எஸ்கலேட்டரி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எஸ்கலேட்டரி ஆப்ரேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை இதற்கு மேல் அடுத்த படியாக கொண்டு செல்லப்படாத ஒரு நடவடிக்கை, ஒன் டைம் ஆக்ஷன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால சங்கி இங்க கதறெல்லாம் வேண்டாம், போர் வந்துருச்சு போர் வந்துருச்சு முட்டாளைய உனக்கு ஒன்றும் தெரில இப்போ என்னடா சொல்ற அப்படின்னா கதறிட்டு இருக்க வேணாம். அப்போ ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே இதான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.